தமிழகம் மற்றும் இந்திய அளவில் நடைபெறவுள்ள கராத்தே போட்டியில் பங்கு பெறும் மாணவ மாணவிகளுக்கான தேர்வு விழுப்புரத்தில் நடைபெற்றது. அகில இந்திய கராத்தே பயிற்சி மையம் மூலம் தமிழகம் மற்றும் அகில இந்திய கராத்தே போட்டியில் பங்கேற்கும் சிறந்த மாணவ மாணவிகளுக்கான தேர்வு விழுப்புரத்தில் நடைபெற்றது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு சென்னையைச் சேர்ந்த அகில இந்திய கராத்தே பயிற்சி மையத்தினுடைய தலைவர் கலைமணி கருப்பு பட்டயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்.
10 மாணவர்களுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த கருப்பு பட்டையை பெற்றிருக்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோச்சிங் கேம்ப் கடந்த 2 நாளாக அவர்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம். எதற்கென்றால் வருகின்ற 6ஆம் தேதி வேலூரில் நடக்க இருக்கும் தமிழ்நாடு அளவில் சாம்பியன்ஷிப்பும் செலெக்ஷன் நடந்து கொள்ள இருக்கிறது. அதில் கலந்து கொள்ள இருக்கும் வீரர்களுக்கு சிறப்பான பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறோம்.
எனக்கு விழுப்புரத்தில் பிளாக் பெல்ட் பட்டம் வழங்கும்போது 50 பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து நல்லா நல்லா இது பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா இன்னும் நல்லா முன்னேறணும். எங்கள் ஷிஹான் ஜேஎஸ் கலைஞர் அவங்க வந்து விருப்பப்படணும் நல்லா கோச்சிங் நல்லா எங்களுக்கு நல்ல முறையில் நல்லா கோச்சிங் கொடுத்தாரு. அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி. வந்து 2 நாளாக பயிற்சி நடந்துட்டுருக்கு. கட்டான் ஷாய் நடந்துட்டுருக்கு. இதை நாங்கள் வந்து மே 30, 31, ஜூன் 1 நாங்கள் 3 நாளைக்கு நாங்கள் டெல்லி போய் அங்கே நேஷனல் நாங்கள் இது செலக்ட் ஆனோம் அங்கே போய் நாங்கள்.
விழுப்புரத்தில் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகள் மே இறுதியில் டெல்லியில் நடைபெறும் அகில இந்திய அளவிலான போட்டியில் பங்கேற்கிறார்கள்.